உலகத்தில் உள்ள அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் அத்தனை மனித குலத்திற்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கட் பண்ண வேண்டாம். மிகப்பெரிய பேராபத்துக்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். நான் முன்பு சொன்னது வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து மழையளவு கம்மியாகும், வெப்பம் அதிகரிக்கும், அத்தனை அணைகள் வந்து டேமில் வந்து தண்ணி கம்மியாக இருந்துட்டு நான் வந்து எனக்கு தோன்ற அந்த உள்ளுணர்வு வச்சு நான் சொன்னேன். யாருமே வந்து இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மாதிரி தெரியல, அனுப்புன மாதிரி தெரியல. ஆனால் இனிமேல் அது முடிச்சுக்காங்க. விழித்து அத்தனை பேர்த்துக்கு இந்த நிகழ்வுகளை வந்து பகிர்ந்துக்காங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம், மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் அனுப்புனா போதும். ஏன்னா இயற்கை வந்து பருவநிலை வந்து சரிசமமாக நடுநிலைமையில் இல்லை, மாறிப்போச்சு. அதுக்கு முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் புகைகள், ஆலையின் புகைகள், நிலக்கரி அதனோட புகையெல்லாம் சேர்ந்து நம்ம சூழ்நிலை வந்து மாற்றிருச்சு, பருவநிலை வந்து மாற்றிருச்சு. இன்றைக்கி இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில் நூறு கோடி மக்கள் வந்து நம்ம வண்டி வாகனங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். இதை வந்து லாங்கில் போகிறது லாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ரோல் டீசல் வந்து அதில் வந்து செலவாகுது. அந்த புகையல் வந்து மேலே தான் வந்து கலக்குது. இந்த காட்டோட்டத்தில் கலந்து மாசுபட்டு பருவநிலை மாற்றங்கள் நிறைய நடந்துகிட்ருக்குது. ஏன்னா இந்த பத்து வருஷத்தில் பார்த்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். இனி இருக்க இருக்க ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்குது. பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மாற்று ஏற்பாடு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த கார்ப்பரேட் ஏஜென்ட்டுக்காரங்க வந்து அதை விடுறதில்ல. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட வருமானத்துக்காக வெளிநாட்டிலேருந்து வாங்குறதுக்காக இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம் உள்நாட்டில் வந்து இயற்கை பொருள்கள் வந்து இயற்கை எரிவாயு வந்து தயாரிக்கிறதுக்கு பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக தயாரிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்னு சொல்லி அத்தனை பேர் வந்து நம்ம கேட்டுக்கலாம். ஏன்னா இனி வந்து உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை இல்லாத சூழ்நிலை வந்து உருவாகிட்டு இருக்குது. குடிக்கிறதுக்கு தண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம உயிர் வாழ முடியுங்க. ஏன்னா தண்ணி இல்லாமல் யாருனாலும் இருக்க முடியாது, அத்தனை உயிரும் செத்து போயிடும். நீங்கள் தங்கம் வச்சுருக்கலாம், பணம் மூட்டை மூட்டையாக வச்சுருக்கலாம், நிறையா நூறு ஏக்கரா கணக்காக இன்றைக்கி பூமி வச்சுருக்கலாம். ஆனால் தண்ணி இல்லைன்னா நம்ம உயிர்கள் வாழ முடியாது. அதை புரிஞ்சு அத்தனை பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்காங்க. ஏன்னா இனி வர காலகட்டங்கள் வந்து கடுமையான காலகட்டம்.
இயற்கை மாறுபாடுனால ஒவ்வொரு இடத்துல மழை பேஞ்சு கொட்டும், நிறைய இடத்துல வறட்சி நிலவும். இந்த மாதிரி நிலவும் போது இயற்கை வந்து சரி ச சமநிலை இல்லாத போது நிறையா மாற்றங்கள் நடக்கும், இயற்கை பேரழிவுகள் நடக்கும். பெரிய கட்டடங்கள் கட்டியிருக்கிற இடத்துல ஆபத்துக்கள் நிகழக்கூடிய உள்ளுணர்வு தோணுது. ஆனால் எங்கே நடக்குது எனக்கு தெரியாது. அந்த உள்ளுணர்வும் வருதும். தயவுசெய்து நம்முடைய எண்ணங்கள், மனதில் தோன்றும் எண்ணங்கள் சீராக வைங்க, நல்லதே நினைங்க. இனி வர்ற காலகட்டத்தில் வந்து நம்ம இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அத்தனை பேர் வந்து இந்த விஷயத்தை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி உறவுகளே.